எல்லோருக்கும் வணக்கம். அசலகம்காக பேசிட்டு இருக்குது மீண்டும் உங்க ஆர்ஜே இந்துமதி. கதை நேரம் வித் இந்துன்ற நிகழ்ச்சியில இந்த குரல் மூலமா உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவர்களோட பிறந்த நாளான இன்னைக்கு ஜனவரி 19ஆம் தேதி அவர் எழுதிய ஒரு சிறுகதையை தான் நம்ம கேட்க போறோம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி ஆ முத்துலிங்கம் அவர்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். ஏற்கனவே நம்ம அசலஃபம்ல தொடக்கம் சிறுகதை வாசிச்சப்ப அவரை பற்றிய அறிமுகம் சொல்லப்பட்டிருக்கு. அதை தவற விட்டவங்களுக்காக இப்போது ஒரு சிறிய அறிமுகம். ஆ முத்துலிங்கம் அவர்கள் முதன்மையான நவீன தமிழ் எழுத்தாளர்களில் ஒருவர். சிறுகதைகள், கட்டுரைகள், நேர்காணல்கள், நாவல்கள் என விரியும் ஆ முத்துலிங்கத்தின் படைப்புகள் வடிவ ஒழுங்கும் கலையழகும் அங்கதத்தன்மையும் கொண்டவை. இலங்கையில் பிறந்து பணியின் பொருட்டு வசித்த பல்வேறு நாடுகளின் பண்பாடுகளையும் முரண்களையும் மனிதர்களையும் எழுத்தில் கொண்டு வந்த கதை சொல்லி. இலங்கையை விட்டு புலம்பெயர்ந்த ஆ முத்துலிங்கம் ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான் முதலிய நாடுகளில் வாழ்ந்தார். இவரின் இரண்டாம் காலகட்ட கதைகள் புலம்பெயர் வாழ்க்கையை கவித்துவமாகவும் மென்மையான நகைச்சுவையுடனும் விவரிப்பவை. ஆமுத்துலிங்கத்தின் இலக்கிய இடம் அவற்றினூடாக உருவானது. ஆமுத்துலிங்கம் வாசிப்பின்பம் அளிக்கும் விதத்தில் கதையை உருவாக்குவதில் தனி கவனம் கொள்ளும் எழுத்தாளர். தமிழை பொறுத்தவரை அவர் கதை சொல்லலில் கி. ராஜநாராயணனுக்கும் குறைத்து சொல்லலில் அசோகமித்திரனுக்கும் தொடர்ச்சி என்று விமர்சகர் ஜெயமோகன் அவர்கள் சொல்கிறார். அவருடைய கதைகளில் புன்னகையுடன் கதையை சொல்லும் ஓர் ஆசிரியர் இருந்து கொண்டிருக்கிறார். அக்கதை சொல்லி இலக்கிய மேற்கோள்கள், ஆர்வமூட்டும் தகவல்கள், புராண கதைகள் ஆகியவற்றை கலந்து கொண்டு கதை சொல்கிறார். இப்ப நம்ம கேட்க போற இந்த கதை கூட இது எல்லாத்தையும் பிரதிபலிக்கிற அப்படி ஒரு அழகான கதை தான். சிறுகதையின் பெயர் பூமாதேவி. கொழுத்தாடு பிடிப்பேன் அப்படின்ற சிறுகதை தொகுப்புல இந்த கதை இடம்பெற்றிருக்கு. இந்த தொகுப்புல உள்ள மத்த கதைகளை நீங்க நேரம் கிடைக்கும் போது வாசிச்சு பாருங்க. இப்ப நம்ம பூமாதேவி சிறுகதையை கேட்கலாம். இங்கே என்னடா என்றால் சமையலறை கேத்தில் கூட என்னை விசிலெடுத்து கூப்பிடுகிறது. அவ்வளவு மரியாதை. என்னுடைய அப்பா மிகவும் கண்டிப்பானவர். நான் சிறுவனாயிருந்த போது அவர் வீட்டில் இருக்கும் சமயங்களிலெல்லாம் மெல்ல மெல்ல அடி வைத்துதான் நடக்க வேண்டும். உரத்து பேசக்கூடாது. குஷியான சமயங்களில் பாடுவதற்கும் இயலாது. ஏன் விசிலடிக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் வளர்ந்தவன் நான். ஆனால் இங்கே நான் அமெரிக்காவுக்கு வந்து மிக வேகமாக முன்னேறியது இந்த தேநீர் போடும் துறையில்தான். இந்த அதிகாலையில் என் மகளுக்காக தேநீர் போட்டுக் கொண்டிருந்தேன். நேற்று எனக்கும் மகளுக்கும் கொஞ்சம் சண்டை. அதை சமாளிப்பதும் ஒரு நோக்கம். என் மகள் குளியலறையிலிருந்து வெளியே வந்தாள். நான் மற்ற பக்கம் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு நின்றேன். கைகளை குவித்து என் முதுகிலே ஒரு பொய் அடி வைத்தாள், பெருத்த சத்தத்தோடு. சண்டை முற்று பெற்றது என்று இதற்கு அர்த்தம். திரும்பி பார்த்தபோது நெளிந்து கொண்டே ஓடினாள்.
சண்டைக்கு பெரியதாய் ஒரு காரணமும் இல்லை. அவளுடைய பாய் ஃப்ரெண்டின் பிறந்த நாளை நான் மறந்து விட்டேனாம். எப்படி இருக்கிறது சங்கதி? தன் மகளுடைய நண்பர்களின் பிறந்த தினங்களை எல்லாம் மனனம் செய்வதுதான் ஒரு தகப்பனாருடைய தலையாய கடமையா? வேலை நிமித்தமாக மகள் நியூஜெர்சியில் தங்கியிருக்கிறாள். நான் நியூயார்க்கிலிருந்து அவளை பார்ப்பதற்காக விழுந்தடித்து நேற்றுதான் வந்திருந்தேன். இன்று என்னவென்றால் தன் நண்பனை பார்ப்பதற்கு அவ ஓகஸ்டாவுக்கு போகிறாளாம். இதற்கிடையில் நான் இந்த சரித்திர பிரசித்தமான தேதியை மறந்துவிட்டேன் என்ற குற்றச்சாட்டு வேறு. மருட்டு விழிகளை இன்னும் கொஞ்சம் அகலத் திறந்து ஒரே சமயத்தில் கெஞ்சலாகவும் ராங்கியாகவும் இந்த தூர பயணத்திற்கு என்னையும் தனக்கு துணையாக வரும்படி அழைக்கிறாள். பிறந்த நாளுக்கு வருவதாக வாக்கு கொடுத்திருக்கிறாளாம். ஒப்பந்தங்களை காப்பாற்ற வேண்டுமென்று சிறு வயதிலேயே நான் அவளுக்கு கற்றுக் கொடுத்த பாடம்தானே. அமெரிக்காவில் காரில் ஏறியவுடன் சீட் பெல்ட்டை கட்டுவது ஒரு முக்கிய சடங்கு. இத்தனை வருடங்களாகியும் நான் இந்த கலையில் பரிபூரண தேர்ச்சி பெறவில்லை. இதற்கு சாமர்த்தியமும் தந்திரமும் சரிசமமான அளவில் தேவைப்படும். அதிலும் இந்த விவகாரம் காருக்கு கார் மாறுபடும். சீட் பெல்ட் இப்படித்தான் இருக்கும் என்கிற உத்தரவாதமும் இல்லை. ஆனபடியால் எங்கள் செயல்முறைகளை நாங்கள் காருக்கு தகுந்தபடி மாற்றியமைக்க வேண்டும். நண்பர் ஒருவருடைய கார் கொஞ்சம் அவசர புத்தி கொண்டது. சீட்டில் ஏறி உட்கார்ந்த உடனேயே அது தன் பாட்டுக்கு வந்து உங்களை ஆறத் தழுவி கட்டிவிடும். ஒருமுறை தெரியாமல் தலையை கொடுத்து அதை என்னை கொஞ்ச நேரம் மூச்சு திணற வைத்து விட்டது. இன்னொரு சாதி சீட் பெல்ட் அதை கட்டும் வரைக்கும் கீ கீ என்று இறைந்து கத்திக்கொண்டே இருக்கும். கட்டி முடிக்கும் வரைக்கும் காரை நகர்த்த முடியாது. என்னுடைய மகளின் காரில் சாதாரண சீட் பெல்ட் தான். வில்லங்கம் என்னவென்றால் குளிருக்கு எதிர்ப்பை காட்ட அணிந்திருந்த ஸ்வெட்டர், மஃப்ளர், ஓவர் கோட் என்ற கூட்டத்துடன் ஒரே சமயத்தில் ஏறி காரிலே அமர்வது ஒரு பிரம்ம பிரயத்தமான காரியம். அப்பொழுதே கார் நிறைந்துவிடும். சிரமம் என்னவென்றால் வலது பக்கம் திரும்பி சீட் பெல்ட்டின் நுனியை கண்டுபிடித்து இழுத்தால் அதை மாட்டும் ஓட்டை மறைந்து போகும். இவ்வளவு நேரமும் இங்கேதான் இருந்தது, சனியன் இப்போது காணவில்லை. மறுபடியும் ஓட்டையை கண்டுபிடித்து சீட் பெல்ட்டை தேடினால் மாட்டுக்கன்று அறுத்து கொண்டு ஓடுவது போல நுனி இழுத்து கொண்டு போய்விடும். பழையபடி ஆரம்பத்திலிருந்து தொடங்க வேண்டும். கடைசியில் ஒரு வழியாக பெல்ட்டை கட்டி முடித்து காலை நீட்டி சாயும் போது பாதி தூரத்தை கடந்து விட்டிருப்போம். ஆனால் என் மகளை பார்க்க வேண்டும். அர்ஜுனன் பாணம் எடுப்பதும் விடுப்பதும் தெரியாது. எதிரிகளின் தலைகள் உருளுவதுதான் தெரியுமாம். அதுபோலத்தான் அவள் சீட் பெல்ட்டை இழுப்பதுவோ அணிவதுவோ கண்ணுக்கு தெரியாது. கிளிக் என்று ஒரு சத்தம் கேட்கும். அவ்வளவுதான். இந்த அதிசயத்தை நான் பொறாமையுடன் கண்வெட்டாமல் பார்த்து கொண்டிருப்பேன். இவள் கார் ஓட்டும் அழகு தனியானது. 4 வயதில் என் கைவிரல்களை இறுக பிடித்தபடி மிரள மிரள வந்தவளா? நம்ப முடியவில்லை. நெற்றியில் விழுந்திருக்கும் இரண்டொரு கேசங்களைத் தவிர அவள் உடம்பில் வேறு ஆபரணம் ஒன்றுமில்லை. இந்த வயதிலேயே தனியார் கம்பெனி ஒன்றில் உயர் பதவி வகிக்கிறாள். மிகப்பெரிய அதிகாரிகளையெல்லாம் முதற் பெயர் சொல்லி அழைக்கிறாள். நூற்றுக்கணக்கான தொலைபேசி எண்கள் அவள் ஞாபகத்தில் இருக்கின்றன.
கடுகதியாக காரில் செல்லும் போதே செல்லில் விழிக்கிறாள். ஸ்டிக்கர் பொட்டை ஒட்டுவது போல ஒற்றை கையால் நம்பர்களை ஒத்திக்கொள்கிறாள். காரின் 4 மூலைகளிலிருந்தும் ஒலிக்கும் மேற்கத்திய இசைக்கு மனதை பறிகொடுக்கிறாள். என்னுடைய ஆரம்ப கால வாழ்க்கை இந்த அமெரிக்காவில் இப்படியா இருந்தது? அந்த கம்பெனியில் நான் சேர்ந்தபோது எனக்காக ஒதுக்கப்பட்ட இடம் பேஸ்மெண்டில் ஒரு நகலெடுக்கும் மெஷினுக்கும் கோப்பி மெஷினுக்கும் இடையில் இருந்தது. மேலே அலுவலக அறை, வரவேற்பறை எல்லாம். கீழே நிலவரையில்தான் ஏற்றுமதி சம்பந்தமான வேலைகளும் கணக்கு வழக்குகளும் ஒப்பேறின. கோப்பிக்கடையை மொய்க்கும் கூட்டம், நகல் மிஷின் சிரமமாக எழுப்பும் சத்தங்கள், சிப்பம் கட்டுவோரின் ஆரவாரம், கம்ப்யூட்டரின் விசையொலிகள் எல்லாம் ஒரே கோலாகலம்தான். இது தவிர நகலெடுக்கும் மெஷின் அவ்வப்போது ஒருவித வாசனையை என் பக்கமாக வீசிக்கொண்டே இருக்கும். கடைத்தெடுந்த முட்டாள்கள் அமெரிக்காவிலும் சரிசமமான அளவில் உற்பத்தியாகும் விஷயம் எனக்கு கனகாலமாக தெரியாது. நான் இங்கே இருப்பவர்கள் எல்லோரும் அதிபுத்திசாலிகள் என்றுதான் எண்ணியிருந்தேன். உண்மை என்னவென்றால் எங்கள் ஊர் ஆனா படிச்ச சுவானாதர்கள் இங்கேயும் இருந்தார்கள். எனக்கு பக்கத்தில் கம்ப்யூட்டரில் தட்டி கொண்டிருந்தவள் அமெரிக்காவின் பள்ளிக்கூட எல்லையை தாண்ட முடியாமல் ஹைஸ்கூல் டிராப் அவுட் என்று சொல்கிற பெருமையை பெற்றவள். சிற்றின்பத்துக்காகவே கடவுளால் படைக்கப்பட்ட உடம்பு, கலிபோர்னியா திராட்சை போன்ற கண்கள். ஒன்றில் நடனமாடியபடியே வருவாள் அல்லது முகத்தை உம்மென்று தூக்கி வைத்துக் கொண்டிருப்பாள். பெண்டுலம் போன்று அவள் மூட் இந்த எல்லைக்கும் அந்த எல்லைக்குமாக ஊசலாடிக்கொண்டே இருக்கும். அவளுடைய வாழ்க்கையின் 2 பிரதான அம்சங்கள் காதலும் விரகதாபமும் தான். இவளுக்காகவே டெலிபோன்கள் அடித்து அடித்து ஓய்ந்து போகும். அவளுக்கு ஒரே சமயத்தில் 4 காதலர்கள் இருப்பார்கள். ஒரு நாளைக்கு ஒருவர் என்று மிகச் சில சமயங்களில் ஒருவரும் அகப்படாவிட்டால் உலகம் கவிழ்ந்தது போல சோக காவியமாக மாறிவிடுவாள். மற்ற நேரங்களில் காற்றில் மிதந்தபடி தன் கையால் கோப்பி ஊற்றி எல்லோருக்கும் தருவாள். கம்பெனி அதிபருக்கு இந்த கோப்பியில் ஓர் அளவு கடந்த மோகம். தாம் தாம் என்று நிலம் அதிர கீழ்த்தளத்திற்கு ஒரு நாளைக்கு 100 தடவை வருவான் கோப்பி குடிப்பதற்கு. அவன் அகராதியில் 3 வார்த்தைகள் மிகவும் பிரசித்தி வாய்ந்தவை. அவன் என்ன வசனம் பேசினாலும் இந்த வார்த்தைகளில் ஒன்றாவது அங்கே வந்து சேர்ந்து கொள்ளும். அந்த மூன்றும் இடுப்புக்கு கீழே சம்பந்தப்பட்டவை. அவற்றை நீக்கிவிட்டு அவனை யாராவது பேச சொன்னால் பாவம் தத்தளித்து விடுவான். ஒரு கோப்பி வேண்டுமென்றாலும் அந்த வார்த்தையிலேதான் கேட்பான். ஒரு கோப்பு தொலைந்து போனாலும் அந்த வார்த்தையிலே திட்டுவான். இவனெல்லாம் வீட்டிலே எப்படி மனைவி பிள்ளைகளோடு சம்பாஷிப்பான்? மூடர்களில் மூடன், அதிமூடன் என 2 வகைகள் உண்டல்லவா? இவன் இரண்டாவது ரதத்தை சேர்ந்தவன். எங்கள் இதிகாசங்களை எல்லாம் ஆராய்ச்சி செய்ததில் மூடர்களுக்கெல்லாம் மூடன் கம்சன்தான் என்பது என் கணிப்பு. அல்லாவிடில் தன் தங்கையின் வயிற்றில் பிறக்கும் 8வது குழந்தைதான் தனக்கு யமனாவான் என்று தெரிந்திருந்தும் தேவகியையும் வாசுதேவரையும் ஒரே சிறை அறையில் பூட்டி வைத்திருப்பானா? எங்கள் கம்பெனி அதிபர் இந்த கம்சனிலும் பார்க்க ஒரு படி மேலே என்றுதான் சொல்ல வேண்டும்.
தங்கத்தாம்பாளத்தை தட்டுவது போல தன் நெஞ்சிலே விரல்களால் விளையாடியபடியே பேசுவான். ஒரு விஷயத்தை சொல்ல வந்தால் படு விஸ்தாரமாக பிரட்டி பிரட்டி சொல்லுவான். சிலருக்கு வயிற்றுப்போக்கு இருப்பது போல் இவனுக்கு வாய்ப்போக்கு. விளக்கி முடித்த பிறகு பார்த்தால் எருமை கலக்கிய குட்டை போல விஷயம் தெல்ல தெளிவாக தெரியும். எங்கள் நாட்டில் அர்ஜென்ட் ஆர்டினரி ரஷ் என்று எழுதி வைத்திருக்கும் கோப்புகளை பார்த்திருப்பீர்கள். ஆனால் குப்பை கூடைகளில் இரண்டு விதமான கூடைகளை இவன் வைத்திருப்பதை இங்கேதான் கண்டேன். ஒரு கூடையில் ஆர்டினரி என்று எழுதியிருந்தது, இன்னொன்றில் அர்ஜென்ட் என்று எழுதியிருந்தது. குப்பையில் கூட அர்ஜென்ட் என்று தரம் பிரித்து வைத்திருப்பவனை என்ன செய்ய முடியும்? நான் செய்த ஊழ்வினை காரணமாக இப்படி வந்து மாட்டிக்கொண்டேனே என்று வருந்தாத நாட்களில்லை. ஆனால் இந்த அலுவலக அவலங்களும் இடிபாடுகளும் எதிர்வரும் சனிக்கிழமைகளில் மாயமாக மறைந்து போகும். ஒவ்வொரு சனிக்கிழமை காலை 10 மணிக்கு நானும் என் 4 வயது மகளும் கைகோத்தபடி கதைத்துக் கொண்டே சலவை துணிகளை பையில் போட்டு சுமந்தபடி சலவை கூடத்துக்கு போய் வருவோம். இந்த சனிக்கிழமை நேரங்களை நான் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தேன். என் மகளும் அப்படியேதான். அந்த 10 நிமிட நடைக்கிடையில் 1000 கேள்விகள் கேட்பாள். நானும் அவளுக்கு புரிகிறதோ இல்லையோ எனக்கு தெரிந்த வரைக்கும் சரியான பதில்களை சொல்லி சமாளிப்பேன். அந்த சலவை கூடத்தில் ஏறக்குறைய 30 மிஷின்கள் இருந்தன. நாங்கள் எங்கள் குலதெய்வமான மேடாக் 22 என்ற மிஷினில்தான் எங்களுடைய உடுப்புகளை கழுவுவோம். 4 காசு குற்றிகளை துளையில் போட்டு தள்ளியவுடன் அந்த ராட்சச மிஷின்கள் உஸ் உஸ் என்று மெதுவாக தொடங்கி பின் வேகமாக சுழலுவது பார்க்க வேடிக்கையாக இருக்கும். 40 நிமிடம் இப்படி அலசோ அலசென்று அலசிவிட்டு ஓய்ந்து போகும். நாங்கள் காத்திருந்து துணிகளை எடுத்து உளரியில் போட்டு மேலும் 20 நிமிடங்கள் ஓடவிடுவோம். துணிகள் பளபளவென்று மினுக்கத்துடனும் ஒரு மிருது தன்மையுடனும் சுகந்தமான வாசனையை பரப்பியபடி வந்து விழும். இந்த மறக்க முடியாத காத்திருப்பு நேரங்களில் மகளிடம் என் அந்யோன்யம் மிக நெருக்கமாக இருக்கும். அங்கே இருக்கும் தானியங்கி எந்திரத்தில் காசு போட்டு விதவிதமான இனிப்பு வகைகளை எடுக்க பழகிக் கொண்டாள். ஒவ்வொரு முறையும் அது வந்து விழும்போது சப்பாத்து நுனியில் நின்று தன் சின்ன கைகளை தட்டி மகிழ்ச்சியை காட்டுவாள். எவ்வளவு தரம்தான் இப்படி செய்தாலும் அவளுக்கு அலுப்பதில்லை. அதுவும் ஒரு வழக்கமான சடங்காகிவிட்டது. என்னுடைய மகளின் குணவிசேஷங்களில் ஒன்று கண்ணீர் எப்பவும் தழும்பி கரையை உடைக்க ரெடியாக இருப்பதுதான். என்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் அவள் வாய் திறந்து சொல்லும் முன் கண்ணீர் அணையை உடைத்து பிரவாகமாக பொங்கும். ஒரு நாள் நாங்கள் அந்த கூடத்துக்கு வந்தபோது மேட்டாக் 22 ஒரு கிழவி சலவைக்கு போட்டுவிட்டு ஏதோ பின்னல் வேலையில் இருந்தாள். அடிக்கடி பின்னலை நிற்பாட்டிவிட்டு இந்த மிஷினை அவள் பார்ப்பதும் அது பயபக்தியுடன் வேலை செய்வதுமாயிருந்தது. இந்த காட்சியை என் மகளால் தாங்க முடியவில்லை. அப்பா அப்பா, ஆரோ எங்கட மிஷினை பிடிச்சிட்டனம் என்று அழுதாள். அந்த கிழவியை ஒரு குரோதத்துடன் பார்த்தாள். என் பாடு பெரிய பாடாக போய்விட்டது. அந்த மெஷினை நாங்கள் ஏதோ குத்தகைக்கு வாங்கிவிட்டதாக அவள் அவ்வளவு நாளும் நினைத்திருந்தாள். நான் விலக்கிய பிறகுதான் அதை ஒரு மாதிரி ஒப்புக்கொண்டாள் என்றாலும் அந்த கிழவியை அவளுக்கு துண்டாய் பிடிக்கவில்லை.
ஆனால் என் வாழ்நாளிலேயே என் மகளை மிகவும் குதூகலத்தில் ஆழ்த்திய சம்பவம் ஒன்று விரைவிலேயே நடந்தது. அப்படியான சந்தோஷத்தை நான் அவள் முகத்தில் அதற்கு முன்பும் பின்பும் கண்டதில்லை. வழக்கம் போல ஒரு சனிக்கிழமை காலை நாங்கள் சலவையை முடித்துவிட்டு வந்து மனைவியிடம் துணிகளை கணக்கு கொடுத்துவிட்டு கைகட்டி நின்றோம். என் மனைவிக்கு கண் பார்வை 20க்கு 20. முதல் வேலையாக என் மனைவி, எங்கை இந்த சோடியில் ஒன்றை காணலையே என்றாள். மகளுடைய கால் சாக்ஸ் ஒன்று மறைந்துவிட்டது. மனைவிகளை இதற்காகத்தானே கடவுள் படைத்திருக்கிறார். அவ்வளவுதான். என் மகளுக்கு சுவிட்ச் போட்டது போல கண்ணீர் கொட்ட தொடங்கியது. நிற்கவே இல்லை. மெஷினிலிருந்து எடுக்கும்போது எங்கேயோ தவறிவிட்டது. கால் காசு பெறாத சமாச்சாரம் அது. உயிரை கொடுத்தது போல என் மகள் விக்கினாள். நான் எவ்வளவு தேற்றியும் நிற்கவில்லை. அடுத்த சனிக்கிழமை எங்களுக்கு அந்த சலவை கூடத்தில் ஓர் அதிசயம் காத்திருந்தது. அங்கே இருந்த விளம்பர பலகையில் என் மகளுடைய ஒரு கால் சாக்ஸ் தொங்கிக் கொண்டிருந்தது. அதற்கு கீழே என்னுடைய சோடியை யாராவது கண்டீர்களா என்று எழுதியிருந்தது. அதை கண்டதும் என் மகள் குதி குதி என்று குதித்தாள். அந்த சின்ன விஷயம் அவள் முகத்தில் எவ்வளவு மகிழ்ச்சியை தோற்றுவித்தது. என்னால் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியவில்லை. இப்படியான ஒரு சனிக்கிழமை சேத்திராடனத்தின் போதுதான் மேட்டாக் 22க்கு நாங்கள் பூமாதேவி என்ற பெயரை சூட்டினோம். அந்த முறை கொண்டு வந்த உடுப்புகள் அளவு கூடிவிட்டது. மெஷினை நிறைத்த பிறகு இன்னும் கொஞ்சம் மீதி இருந்தது. அதை நான் திருப்பி எடுத்து போய் அடுத்த முறை கொண்டு வருவது என்று தீர்மானித்தேன். என்னுடைய மகளோ இன்னும் ஒரு முறை போடுவோம் என்று அடம் பிடித்தாள். அப்போது எங்களிடையே பெரிய வாக்குவாதம் நடந்தது. நாங்கள் சலவையில் பாவிக்கும் கழிவு நீர் எங்கோ பூமியில் போய் சேருகிறது. இதனால் சுற்றுச்சூழலுக்கு அவலம் ஏற்படுகிறது. ஒரு முழு மிஷினை ஓட்டினால் அதற்கு காரணம் இருக்கிறது. ஆனால் அரை மிஷினை ஓட்டி சுற்றுச்சூழலை கெடுப்பது தவிர்க்கக்கூடியது, மிகப்பெரிய சுயநலம். பூமாதேவி மிகவும் நல்லவள். நாங்கள் அவளுக்கு இழைக்கும் ஆக்கினைகள் எல்லாவற்றையும் மறந்து எங்களுக்கு அள்ளி அள்ளி தருகிறாள். அவளுடைய குணங்களில் மிகச் சிறந்தது இந்த மறதிதான். நாங்கள் திருப்பி திருப்பி செய்யும் கொடுமைகளை மறந்து ஒரு தாயின் அரவணைப்போடு எங்களுக்கு நன்மையை செய்கிறாள். இப்படிப்பட்ட தாய்க்கு தேவைக்கு மேல் கேடு விளைவிக்க கூடாது இல்லையா என்றேன். புரிந்ததோ இல்லையோ நான் சொன்னதற்கு தலையை பெரிதாக ஆட்டி சம்மதம் தெரிவித்தாள். பூமியைப் போல எங்கள் வசதிக்காக மாசுபடும் அந்த மெஷினுக்கும் பூமாதேவி என்று பெயர் சூட்டினோம். அதற்கு பிறகு எங்கள் வீட்டில் கொஞ்ச காலமாக யார் எதை மறந்தாலும் பூமாதேவி பூமாதேவி என்று சொல்லி பகடி பண்ணுவது வழக்கமாகிவிட்டது. இப்படியான ஒரு நாளில்தான் நான் என்னுடைய சின்ன மகளுக்கு ஒப்பந்தம் பற்றியும் அதை மீறாமல் இருப்பதன் முக்கியத்துவம் பற்றியும் போதிக்க வேண்டி வந்தது. பூமாதேவியின் முன் சலவையை முடிப்பதற்காக நாங்கள் காத்திருந்த அந்த 40 நிமிடங்களில்தான் இது நடந்தது. என் சின்ன மகளுக்கோ அன்று பெரும் கவலை. முகம் நீண்டு போயிருந்தது. அதுவும் ஒரு வடிவுதான். விஷயம் இதுதான். கீழ்வீட்டு பையனுக்கு அன்று பிறந்த நாள் விழா. என்னுடைய மகள் விழாவுக்கு வருவதாக வாக்களித்திருந்தாள். ஆனால் அதிலே எதிர்பாராத ஒரு கஷ்டம் சேர்ந்து கொண்டது.
எனது நண்பர் ஒருவர் அன்று பின்னேரம் நாய்க்குட்டி ஒன்று தருவதாக சொல்லியிருந்தார். இதை கேள்விப்பட்டதும் மகள் பிறந்தநாள் விழாவுக்கு போகாமல் எங்களுடன் நாய்க்குட்டியை பெற தானும் வர வேண்டும் என்று அடம் பிடித்தாள். விம்மி விம்மி அழுகை கரை முட்டிக்கொண்டு நின்றது. அப்பொழுதுதான் கடகடவென்று சத்தம் போடும் சலவை எந்திரங்களுக்கும் உலர்த்திகளுக்கும் நடுவே இருந்து கொண்டு என் மகளுக்கு உன்னதமான சலவைக்காரர் ஒருவருடைய கதையை சொன்னேன். திருக்குறிப்பு நாயனார் என்று ஒருவர் சிவபக்தர்களுடைய துணிகளை சலவை செய்வதே அவர் தொண்டு. கிழவேதியர் ஒருவருடைய ஆடையை சலவை செய்வதற்கு ஒப்புக்கொண்டார். அந்த கிழவனார், எனக்கு ஒரே ஒரு கந்தைதான் உள்ளது, இதை நீ தோய்த்து உலர்த்தி அந்திப்படும் முன் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாயனாரும் இதற்கு உடன்பட்டு கந்தையை பெற்று தோய்த்து காயப்போட்டார். அப்பொழுது பார்த்து திசையடங்கி வெளியடைத்து மழை பிடித்துக் கொண்டது. நிற்கவே இல்லை. இரவாகிவிட்டது. கிழவர் தன்னுடைய ஆடையை கேட்டு குளிரில் வெடவெடவென்று நடுங்கிக் கொண்டிருந்தார். ஒப்பந்தம் என்னவென்றால் தோய்த்து உலர்த்தி தர வேண்டும் என்பதுதான். தோய்ப்பது இவர் கடமை, ஆனால் உலர்த்துவது சூரியனுடைய வேலையல்லவோ? என்றாலும் வாக்கு கொடுத்து விட்டாரே. அந்த காலத்தில் இப்போது போல் சலவை எந்திரங்களும் இல்லை, உலர்த்திகளும் கிடையாது. என்ன செய்வார்? பாவம், தன் தலையை தூணிலை முட்டி சிவபிரானிடம் இறந்தார். அப்போது சிவபெருமான் வந்து சங்கடத்தை தீர்த்து வைத்தார் என்பதுதான் கதை. மகளுக்கு கதை நன்றாக பிடித்துக் கொண்டது. மறு பேச்சு பேசாமல் பிறந்தநாள் விழாவுக்கு போனாள். அந்த சிறுவயதில் சொல்லிய கதையில் அடங்கிய கருத்தை இன்று வரை அவள் மறக்கவில்லை. கொடுத்த வாக்கை எப்படியும் காப்பாற்றி விடுவாள். நான் வேலை பார்த்து வந்த கட்டடத்தில் கணப்பு வசதிகள் மிக குறைவு. அதிலும் அது பூமிக்கு கீழே உள்ள அறை. குளிரின் ஆதிக்கம் தாங்க முடியாது. அடுத்த கெடுவுக்குள் முடிக்க வேண்டிய வேலைகள் என் முன் வந்து குவிந்த வண்ணமே இருக்கும். நான் கிரிசாம்பாள் பரம்பரை. ஆகவே எதிர்த்து கதைக்கும் திராணி இல்லை. விரக தேவதையின் மிச்ச சொச்சங்களும் என் மேசையிலே வந்து விழும். நான் வேலைகளை முடிக்க சில சமயங்களில் இரவு 11 மணி ஆகிவிடும். அகதியாக வந்து சேர்ந்த அந்த ஆரம்ப நாட்களில் குளிரை தாங்கும் உடைகளை அணியும் வசதியும் இருக்கவில்லை. அதற்கேற்ற அறிவும் இல்லை. கையது கொண்டு மெய்யது பொத்தி, காலது கொண்டு மேலது தழுவி, பேழையில் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையானாக வேதனைப்படுவேன். என் வரவையை கண்விழித்து காத்திருக்கும் மனைவியை நினைப்பேன். இப்படி நாடு விட்டு நாடு வந்து படும் இன்னல்களையும் சிறுமைகளையும் எண்ணி கண்ணீர் வரும் நேரங்களிலெல்லாம் என்னுடைய சின்ன வயது மகளை நினைத்துக் கொள்வேன். இந்த சமயங்களில் பல்லை கடித்துக் கொண்டும் மூக்கை பிடித்துக் கொண்டும் இடைக்கிடை கண்களை மூடிக்கொண்டும் என் காலத்தை கழித்து வந்தேன். அப்போதுதான் ஒரு நாள் கடவுள் கண் விழித்தார். என் தகுதிக்கு ஏற்ற வேலை ஒன்று முற்றிலும் எதிர்பாராமல் எனக்கு கிடைத்துவிட்டது. அது மாத்திரமல்ல, ஊரும் வீடும் கூட மாற்றலாகியது. எங்கள் வாழ்க்கையின் திசையும் திரும்பியது. ஆனால் பெரிய சோகம் என்னவென்றால் புதிய வீட்டில் சலவை மிஷின் இருந்தது. அதுடன் அந்த அற்புதமான சனிக்கிழமை காலை வேளைகள் மறைந்து போயின. என் மகளுடன் தனித்திருந்து சம்பாஷிக்கும் அந்த மகத்தான தருணங்களும் அருகிவிட்டன.
அமெரிக்க வாழ்க்கையில் அந்த முதல் 9 மாதங்கள் இப்படியாக என் மனதில் மறக்க முடியாததாக பதிந்துவிட்டன. என் மகளும் மெல்ல மெல்ல விலகி தன் உலகத்தில் வாழ தலைப்பட்டாள். எக்ஸிட் 241, எக்ஸிட் 241 என்று மனனம் செய்தவாறே வந்தேன். இந்த எக்ஸிட்டில் திரும்பினால் நல்ல கோப்பியும் அருமையான டோனட்டும் கிடைக்கும். அமெரிக்காவில் காரிலே ஒரு பயணிக்கு மேல் இருந்தால் அவர்கள் போவதற்கென்று பிரத்யேகமான பாதை இருக்கும். அதிலே போனால் விசையாக போய் சேர்ந்து விடலாம். நலனுடைய தேர் போல எங்கள் கார் இந்த பாதையில் வாயுவேகம் மனோவேகமாக சென்று கொண்டிருந்தது. எக்ஸிட் 241 என்று நான் கத்துவதற்கிடையில் கார் அந்த இடத்தை கடந்துவிட்டது. மேலாடை வீழ்ந்த தெடுவென்றான் அவ்வளவில் நாளாறு காதம் நடந்ததே என்பது போல காரும் கடந்து போய்விட்டது. எனக்கு ஏமாற்றமாகிவிட்டது. ஒரு திருப்பத்தை விட்டால் மீண்டும் திரும்ப வருவது இடியாப்ப கூந்தலின் ஒரு நுனியை பிடித்து மற்ற நுனிக்கு வருவது போல. அவ்வளவு கஷ்டம். இந்த டோனட் பிரபலமானது. வாயில் போட்டால் உடனுக்குடன் கரைந்து போகும். 50 மைல் தூரத்தில் இருந்து கூட ஆட்கள் வருவார்களாம். அவ்வளவு பிரக்யாதி பெற்றது. மகள் என் பக்கம் திரும்பி சாரிப்பா என்றாள். இனி என்ன செய்வது? அடுத்து வந்த திருப்பத்தில் மறக்காமல் காரை திருப்பினாள். சீஸ் பேக்கரும் காபியும் ஆர்டர் பண்ணினோம். எனக்கோ பசி. மகள் அப்பா அப்பா என்று கத்துவதற்கு முன்பாக நான் உறிஞ்சியால் சுடுகோப்பியை உள்ளே இழுத்து விட்டேன். வாய் வெந்து போனது. இப்படி எத்தனை முறை எனக்கு நடந்து விட்டது. அப்படியும் புத்தி வரவில்லையே. திருப்பி திருப்பி மறந்து விடுகிறேனே. வேகமான அந்த உணவகத்தில் இப்படியாக நாக்கை வேக வைத்துக் கொண்டு வெளியேறினேன். என் மகள் பிளாஸ்டிக் குவளைகளை சிவப்பு குப்பை தொட்டியிலும் மற்றவற்றை வெள்ளை தொட்டியிலும் போட்டுவிட்டு வந்தாள். என் அவஸ்தையை பார்த்து செல்லமாக என்னை இடித்துவிட்டு இதழ்விரிக்காமல் சிரித்தாள். பிள்ளைத்தமிழில் செங்கீரை பருவம், சப்பானி பருவம், அம்புலி பருவம், அம்மானை பருவம் என்று வரும் அல்லவா? அதுபோல இந்த அமெரிக்காவிலும் பல பருவங்கள் வந்து வந்து போகும். அவளுடைய முதல் பருவம் பாபிடால் பருவம்தான். ஒரு காலத்தில் இந்த பாவைகள் வீட்டிலேயே நீக்கமர நிறைந்து கிடந்தன. இந்த பேதை பருவம் மிகவும் சந்தோஷமானது. ஒரு தனி உலகம். மணிக்கணக்காக இவற்றை வைத்து விளையாடிக் கொண்டிருப்பாள். 11 வயது என்று நினைக்கிறேன். அப்பொழுதுதான் முதன் முதலாக 4 நாள் கேம்பிங் போனாள். எங்களை விட்டு இதற்கு முன் ஒரு நாள் கூட பிரிந்து இருந்ததில்லை. ஆவலோடு எதிர்பார்த்து இருந்தவள் அந்த நாள் வந்ததும் தயக்கம் காட்ட ஆரம்பித்து விட்டாள். நாங்கள் தேற்றி அனுப்பி வைத்தோம். 4ஆம் நாள் இரவு திரும்பி வந்ததும் எங்களை கட்டிக்கொண்டாள். அந்த 4 நாள் கதைகளையும் 2 நாட்களாக சொன்னபடியே இருந்தாள். அந்த குழந்தை அனுபவித்த பிரிவு துயரும் பிறகு திரும்பியவுடன் அடைந்த குதூகலமும் மறக்க முடியாததாக இருந்தது. சங்கீத பித்து தலைக்கேறியது இதற்கு பிறகுதான். டீனேஜ் என்ற மடந்தை பருவம். பாப் மார்லி என்ற பாடகன் அப்ப பிரபலம். அவனுடைய ஒளிப்பேழைகளை எல்லாம் வாங்கி சேர்த்தாள். வீட்டிலே அவனுடைய பாடல்கள் 5.5 கட்டை சுருதியில் அதிர்ந்து கொண்டிருக்கும். விரிந்த சடையும் வெறும் மேனியுமாக அவனுடைய பிம்மாண்டமான படங்கள் அவளுடைய அறையை முழுக்க முழுக்க அலங்கரித்தன.
டெலிபோன் வாயை பொத்திக் கொண்டு நாங்கள் அந்த இடத்தை விட்டு அகலும் வரை காத்திருக்கும் வழக்கம் இந்த வயதில்தான் அவளிடம் ஆரம்பமாகியது. நான் சாடையாக கண்ணயர்ந்து விட்டேன். கார் ஒரு பெட்ரோல் கூடத்தில் நின்று கொண்டிருந்தது. அது தானியங்கி பெட்ரோல் கூடம். காரில் பெட்ரோல் நிறைந்ததும் தானாகவே நின்றுவிடும். மறக்காமல் லெட் இல்லாத பெட்ரோலை போட்டாள். கடன் அட்டையை கொடுத்து கணக்கை சரி செய்தாள். முன்பின் தெரியாத அந்த இளம் ஊழியர் ஏதோ சொன்னான். இவள் விழுந்து விழுந்து கண் பொங்க சிரித்தாள். நல்ல நாளாகட்டும் என்று சொல்லி அவன் அட்டையை திருப்பினான். இவள் உமக்கும் அப்படியே என்று கூறி வாங்கிக் கொண்டாள். அந்த கணத்தில் இவள் முற்றிலும் ஓர் அமெரிக்க பெண்ணாக மாறிவிட்டது போல எனக்கு காட்சியளித்தாள். ஒருமுறை சற்று வளர்ந்து அமெரிக்க கலாச்சாரம் கொஞ்சம் உறிஞ்சுபட பிறகு பகவான் கிருஷ்ணருடைய கதையை சொல்லிக் கொண்டிருந்தேன். பலராமனுடைய பிறப்பை பற்றி வர்ணிக்கும் போது கொஞ்சம் தடங்கல் வந்துவிட்டது. பலராமன் வாசுகியினுடைய வயிற்றிலே உண்டாகி மாயையினால் ரோஹிணியின் கருப்பைக்கு மாறிய வரலாற்றில்தான் சிக்கல். நான் வாசுகிதான் பலராமனுடைய உயிரியல் அன்னை, ரோஹிணி வெறும் கர்ப்பப்பையில் காவியத்தாய்தான் என்று கூறினேன். அவளுக்கு அர்த்தமாகவில்லை. சிறிது யோசித்துவிட்டு ஏதோ புரிந்து கொண்டவள் போல, ஓ சரகேட் மதர் என்றாள். எங்கள் புராணங்களை கூட அமெரிக்க நடைமுறையில் விளக்கினால்தான் புரியும் என்ற நிலை வந்தபோது நான் என் மகளை கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்து கொண்டு வருவது போல எனக்கு பட்டது. ஒப்பந்தத்தை காப்பாற்றுவதற்காக 400 மைல் தூரம் போக ஒப்புக்கொண்டிருக்கிறாள். கார் இப்போது பாஸ்டன் நகரத்தை நெருங்கிக் கொண்டிருந்தது. இங்கேதான் நான் என்னுடைய அமெரிக்க வாழ்க்கையின் முதல் 9 மாதங்களை கழித்தேன். இங்கேதான் நிலவரையின் குளிரில் நடுங்கிக் கொண்டே அமெரிக்காவின் தொழில்முறை அறிவறிகளை கற்றுக்கொண்டேன். இங்கேதான் என்னுடைய மறக்க முடியாத இன்பமான சனிக்கிழமை காலைகள் வந்து வந்து போயின. மகளுடைய பிஞ்சு விரல்களை பிடித்தபடி சலவை கூட யாத்திரை போனேன். அகலத் திறந்த அவள் விழிகளை பார்த்தபடி பூமி தாய் பற்றியும் நாயன்மார் பற்றியும் நாங்கள் விட்டு ஓடி வந்த எங்கள் அருமை யாழ்ப்பாணத்தின் பாரம்பரியம் பற்றியும் கதைகள் பேசினோம். அப்போது திடீரென்று நாங்கள் போய் வந்த எங்கள் இருதயத்துக்கு மிகவும் நெருங்கிய சலவைக்கூடம் தென்பட்டது. நான் ஒரு சிறு பையனின் ஆர்வத்தோடு அங்கு பார் பூமாதேவி என்று கத்தினேன். என் மகளுக்கு நான் கத்தியது அர்த்தமாகவில்லை. தலையை அவள் திருப்பக்கூட இல்லை. என்னப்பா பூமாதேவி, what do you mean என்றாள். சலவைக்கூடம் அப்படியேதான் இருந்தது. விளம்பரப் பலகை கொஞ்சம் மங்களாகிவிட்டது போல பட்டது. அங்கே இப்போது 30 சலவை மிஷின்களும் 30 உலர்த்திகளும் வேகமாக சுழன்று இந்த மனித பிறவிகளின் உய்வுக்காக பூமாதேவியை மேலும் கொஞ்சம் மாசுபடுத்திக் கொண்டிருக்கும். கார் விரைந்து கொண்டிருந்தது. என்னப்பா சடன்லி you are quiet என்றாள் என் மகள்.
மனித மனத்தின் விசித்திரத்தை பற்றி யார் என்ன சொல்வது? நான் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தேன். மகள் மறுபடியும் என்னப்பா என்றாள். ஒன்றுமில்லை என்றேன். கார் ஒருவருக்கு மேற்பட்ட பயணிகள் போவதற்காக ஏற்படுத்தப்பட்ட பிரத்யேகமான வளைவே இல்லாத நெடுஞ்சாலையில் நளனுடைய தேர் போன்று வாயுவேகம் மனோவேகமாக அமெரிக்காவின் நிர்ணயிக்கப்பட்ட உச்சவரம்பு வேக எல்லையையும் தாண்டி கட்டடங்கள், வாகனங்கள், மரங்கள், மனிதர்கள், பழைய ஞாபகங்கள் என எல்லாவற்றையும் பின்னே தள்ளிவிட்டு ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை கொடுத்து ஆ. முத்துலிங்கம் அவர்களோட ஒரு அழகான சிறுகதையை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வேறொரு எழுத்தாளருடைய வேறொரு சிறுகதையோட இந்த குரல் மூலமா கூடிய விரைவில் மீண்டும் உங்க கூட இணைகிறேன். வாசிப்பை நேசிப்போம். புன்னகையுடனும் நன்றியுடனும் இந்துமதி.